மிஸ்டர் சூர்யா, சமையல் சூப்பர். சாவித்திரிய மேரேஜ் பண்ணிக்க போறவரு கொடுத்து வச்சவரு.
சாவித்ரி, உனக்கே தெரியும், இந்தியாலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரங்கள்ல நானும் ஒருத்தன். அப்பேற்பட்ட நான் வெக்கத்தை விட்டு வெளிப்படையா கேட்கிறேன். அது வந்து அது வந்து அது வந்து சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங்ல புதுசா ஹோட்டல் கட்ட போறேன். அதுக்கு நீ தான் சீஃப் குக்கா இருக்கணும். என்ன ஷாக் ஆயிட்டியா? இந்த பார், இனிமே உன் லைஃபே டேக் ஆஃப் தான். இனிமே வெளிநாடுகளுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை ஃப்ளை பண்ண வேண்டியதா, அங்க போய் ஹோட்டல்களை விசிட் பண்ண வேண்டியதா, அங்க உள்ள குக்குங்களை கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் உன் கை பக்குவத்தை நல்லா கத்துக் கொடுக்க வேண்டியதான், அவங்க சமைக்கிறத பார்த்து அதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்து நல்லா ருசியோட இருக்குதா அப்படின்னு டெஸ்ட் பண்ண வேண்டியதான். ஸோ இந்த flying, tasting, checking, etcetera etcetera இதுக்கெல்லாம் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? Monthly twenty five thousand rupees <laughs> per month. Agreement ready. அப்படியே இதுல ஒரு சைன் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன். வா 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 வந்து சைன் பண்ணு வா. என்ன ஷாக் ஆயிட்டியா? இருக்காதா பின்ன? நம்மளை தேடி ஒரு வாய்ப்பு இல்ல, வாழ்க்கையே கிடைச்சிருக்குன்றப்ப கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். சரி சரி, வா வா வந்து சைன் பண்ணு வா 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 வா. என்ன யோசிக்கிற? சம்பளம் பத்தான்னு பாக்குறியா? ஓகே, மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட். வா வா வா. ஹலோ, ஃபிஃப்டி தௌசண்ட் மா, ஐம்பதாயிரம் ரூபாய் மொத்தமா வாழ்க்கையில பாத்துக்க நீ. வா, கழுத்து போடு வா. இதுக்கு தான் உங்களை எல்லாம் ஒரு லிமிட்ல வச்சிருக்கேன். கொஞ்சம் விட்டா போதும் ஏறிடுவீங்களே. ஓகே ஓகே, ஒரே amount, final price seventy five வேண்டாம், one lakh, one lakh per month. ஓகேயா? வா. ஹலோ, யா யா யா, மாசம் ஒரு லட்சம் ரூபாய் கேக்குறா, குடுக்கலாம், தப்பு இல்ல. கையில நிறைய வித்த வச்சிருக்காள்ல. வா. Are you mad? ஒரு லட்சத்தோட வேலையை என்ன தெரியுமா உனக்கு? பாக்கெட்ல பத்து பைசா கூட இல்லாம சுபத்ரா தீவுக்கே ஓனர் போய் சொன்ன புறம்போக்கு தானே. உனக்கு எங்க ஒரு லட்சத்தோட வேலையை தெரிய போகுது? போ போ போய் என்கிட்ட பிச்சை நாளா கேட்டாக்கும் போய் போய் பிச்சை பிச்சை வரியா இல்லையா?
ஓகே ஓகே, வெளியாற்றி சொல்லிடாத. வர லாபத்துல உனக்கும் பங்கு தரேன். எஸ், உன்னை என் பிசினஸ் பார்ட்னர் ஆக்குறேன். வா, கையெழுத்து போடு.
எனக்கு பிசினஸ்ல பார்ட்னர்ஷிப் வேணாம், லைஃப்ல பார்ட்னர்ஷிப் வேணும்.
பின்ன வாட்?
இந்த அக்ரிமெண்ட்ல நான் கையெழுத்து போடணும்னா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்.
நான் தான் பெரிய வியாபாரி நினைச்சா நீ நமக்கு மேல டபுள் வியாபாரியா இருக்கியே. ஹலோ, என்னோட ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா உனக்கு? எனக்கு பொண்ணு தர எத்தனை டாப் மில்லியனர்ஸ் நான் நீனு போட்டி போட்டு இருக்கான் தெரியுமா? நீ என்னடான்னா நாலே நாலு இட்லியை காட்டி என்னை சட்னி ஆக்கலான்னு பாக்குறியா? இந்த பார், உனக்கு தாலி கட்டினா தான் அந்த ஹோட்டல் கட்ட முடியும்னு வச்சுக்கோ. அந்த ஹோட்டலும் வேண்டாம், வேண்டாம். சுபத்ரா தீப வித்து எழுநூறு கோடி ரூபாய் கொடுப்பான்னு நினைச்சுதான் இவ கூட பழகவே ஆரம்பிச்சோம். ஆனா இவ கையால பண்ற சமையலை வச்சு உலகம் பூரா ஹோட்டல் ஆரம்பிச்சாலே அதே எழுநூறு கோடி சம்பாதிச்சிட முடியும். ஒருவேளை நாலஞ்சு வருஷம் கழிச்சு யாரையாவது ஒருத்தி கல்யாணம் பண்ணா கூட ஒரு இருநூறு கோடி ரூபாய் வரதட்சணையா கிடைக்கும். ஆனா இவளை கல்யாணம் பண்ணா எழுநூறு கோடி ரூபாய் கிடைக்கும். அந்த எழுநூறு கோடி ரூபாய்க்கு அஞ்சு வருஷத்துக்கு பேங்க் வட்டி போட்டா கூட செவன் இன்டூ ஒன் பிப்டின்னா மாசத்துக்கு பத்து கோடி ஐம்பது லட்சம் ரூபாய். ஜெய், ஒர்க் பண்ணும்போது ஏன்டா தூங்குற? என்னடா ஆச்சு?
கன்னி பொண்ணுங்க விஷயத்துல கற்போடு வாழ்ந்த நீங்க திடீர்னு இப்படி கவுறதுக்கு காரணம் என்ன?
இட்லி தாண்டா.
இட்லியா?
ஏன் நீ சாப்பிட்டது இல்லையா?
சாப்பிடுறதா? உங்க கூட சேர்ந்ததுல இருந்து இட்லிய கண்ணால பார்த்து பல வருஷம் ஆச்சு. என்னைக்காவது கொடி கம்பத்துல இட்லி துணிய காய போட்டு இருந்தா தூரமா நின்னு முறைச்சு பார்த்துட்டு வேலைக்கு ஓடி வந்துடுறேன்.
எனக்கு கூட இது புது அனுபவம் தான். நல்லா பூ மாதிரி மெது மெதுன்னு இருந்ததுடா.
போதும் விடுங்க சார், சில பேருக்கு பூ மாதிரி கிடைக்கும். ஐயா மேடம் வந்துட்டாங்க.
என்னது?
அக்ரிமெண்ட் படி நீங்க எனக்கு தாலி கட்டிட்டீங்க.
ஆ ஆ
அதே அக்ரிமெண்ட் படி நான் நடந்துக்க வேணாம். எந்த சமையலுக்காக நீங்க என் கழுத்துல தாலி கட்டினீங்களோ அந்த சமையல் குறிப்பு எதை எதை எப்படி எப்படி செய்யணும்னு இதுல டீடைலா எழுதிருக்கேன்.
ஆ
உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்தா என்னை எப்ப வேணாலும் கூப்பிடுங்க. எல்லாத்தையும் உங்க ஹோட்டல் மாஸ்டர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியா இருக்கேன். ஓகே?
ஓ சாவித்ரி, கிரேட்.
ம்.
ஓ எக்ஸலண்ட். என்ன ஷாம்பு யூஸ் பண்ற?
ஷாம்பு இல்லைங்க.
அப்ப ஹேர் ஆயில்,
அதுவும் இல்ல.
Coconut oil?
ஆமா ஆமா, அதுல
ஓ அதுல
பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, வெட்டி வேறு, சப்பாத்தி கல்லி.
ஆ ஆ ஓ என்ன களி?
கல்லி, சப்பாத்தி கல்லி.
களி களி. கொஞ்சம் கையை விடுறியா?
ம்ஹும்.
ஏன்
நீங்க கைய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க.
கை இருக்குதே அதுக்கு தானே. கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
ஒன் மினிட். சொன்னது திருப்பி சொல்லு. ஆ ஆ பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, ஆவாரம் பூ, சப்பாத்தி கள்ளி.
பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, ஆவாரம்பூ, சப்பாத்தி கல்லி, அதிமதுரம், வெட்டி வேறு.
மெதுவா மெதுவா.
என்ன சார் குக்கர் விசில் அடிச்சாலே டென்ஷன் ஆவீங்க, இன்னைக்கு நீங்களே விசில் அடிக்கிறீங்க?
சுதந்திரம் கிடைச்சாச்சு.
ஆ, நாற்பத்தி ஏழுல கிடைச்ச சுதந்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல விசில் அடிக்கிற ஒரே ஆள் நீங்க தான் சார்.
டேய், நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? நல்லா முடி வளர்த்து திருப்பதியில போய் மொட்டை அடிச்சு அந்த மொட்டை தலையில சந்தனத்தை சப்புன்னு வச்சா எப்படி சில்லுன்னு இருக்குமோ அப்படி இருக்குடா என் மனசு. இப்போ நீ எங்க இருக்க?
அதான் கார் உள்ள இருக்கணே சார்.
நான் கார்லயும் இருக்கேன், வீட்லயும் இருக்கேன்.
ஓ, நீங்க இங்க இருக்கீங்க, ஆனா மனசு வீட்டுல இருக்குன்னு சொல்ல வரீங்க.
நானே இங்கேயும் இருக்கேன், நானே அங்கேயும் இருக்கேன்.
ஐயோ, ஏற்கனவே இருக்கு இல்லைன்ற விஷயத்த சொல்லி குழப்பினாரு, இப்போ புதுசா இருக்கு இருக்குன்னு சொல்லி குழப்புறாரு. சார் நீங்க எங்க வேணாலும் இருங்க சார். நான் வீட்டை விட்டு கிளம்பும் போது ஹவுஸ் ஓனர் என்ன சொன்னார் தெரியுமா? தம்பி நீங்க வெளியூருக்கு போறீங்க, இருந்து பொறுமையா உங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க, உங்க ஃபேமிலிய நான் பாத்துக்கிறேன்றான் சார்.
நல்ல விஷயம் தானே? நாம வீட்டுல இல்லாதப்ப நம்ம ஃபேமிலி இன்னொருத்த மெயின்டைன் பண்ணா எவ்வளவு சந்தோஷமான விஷயம்.
சார்
டேய், இப்போ நமது வேலையை நமக்கு பதிலாக இன்னொருவன் செய்தால் நாம ஃப்ரீ ஆயிடலாம் இல்லையா?
ஏன் சார் ஆள் ஆளுக்கு வேலை செய்யுதுன்னா கொளுத்து வேலையா சார்? குடும்பம் சார், குடும்பம்.